Hi friends, Siragadikka Aasai serial episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ரவியும் ஸ்ருதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி இருந்துட்டு கண்டிப்பாக ரோகிணி மட்டும் இல்லைன்னா உங்கள் அண்ணன் எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகலாம் போகாமல் ஊரை தான் சுற்றிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரவி நம்ம ரோகிணியும் மனோஜும் வராங்க. மனோஜ் இருந்துட்டு ரவி கிட்ட கேட்குறாங்க, டே எனக்காக கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, உங்கள் மாமனார்கிட்ட எனக்கு எழு எழுபது லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கண்டிப்பாக முடியாதுடா, நான்லாம் அவங்கக்கிட்ட போய் நிற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நீ அப்பா கிட்ட பணம் கேட்டதும் தப்பு தான், அப்பா அம்மாவுக்கு நமக்கு எப்போ நல்லது செய்யணுன்றது அவங்களுக்கே தெரியும், நீ அவரை கேட்டு மனசை கஷ்டப்படுத்திட்ட, அதை நீ செஞ்சிருக்கவே கூடாதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காதடா, எனக்கு இப்போ பணம் தேவைப்படுது, எழுபது லட்சம் உங்கள் மாமனார்கிட்ட நீ வாங்கி கொடு, நான் மாதம் மாதம் வட்டிக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் என்னடா நான் வட்டிக்க வட்டிக்கா விட்டுட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் போய் என் மாமனார்கிட்டலாம் நிற்கவே மாட்டேன், எனக்கே என் மாமியார் வந்து செக்கெல்லாம் எழுதி கொடுத்தாங்க, இந்த பணத்தை வச்சு ஹோட்டல் ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நானே அதை வாங்கவே இல்லை, எனக்காகவே போய் நிற்க மாட்டேன், அப்புறம் எப்படிடா உனக்காக நான் போய் கேட்பேன், கண்டிப்பாக அவங்ககிட்டலாம் நான் போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மனோஜ் இருந்துட்டு என்னடா இப்படி பேசுகிற நீ, எனக்காக உதவி செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நான் உதவி செஞ்சுருப்பேன்டா, சின்ன வயசில் கூட பாரு முத்து தான் எனக்கு சம்பாதிச்சு காசு அனுப்பி விடுவான், நான் காலேஜ் படிச்சிருந்தப்போ கூட ஒரு ஷர்ட்டை வாங்கி கொடுத்துருப்பேடா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் இப்போ தான்டா நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மேலிடத்துக்கு போகிறதுக்கே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பிற்காலத்துக்கு பண்ணுவேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நான் உனக்கெல்லாம் உதவி பண்ணாமலாம் போகல, என்கிட்ட இல்லை, ஆனால் என்கிட்ட இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செஞ்சுருப்பேன், என் மாமனார்கிட்டலாம் போய் நிற்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் ஸ்ருதியுமே சொல்கிறாங்க, ஆமாம் அவர் வந்து அவரே உழைச்சி கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியுமே சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எனக்கு உதவி செய்ய முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி இங்கே மனோஜ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக முடியவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள்லாம் நல்ல ஆளுங்க தான்டா, நான் வீடு வாங்குறது உங்களுக்கு பிடிக்கல, பொறாமையில தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி பேசிட்டுங்க மனோஜ் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு என்னப்பா இவர் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவனுக்கு அப்படிதான் வீடு பெருசாக வாங்கிட்டான்ல, அதனால பைத்தியம் முத்திருச்சிய போல அப்படின்னு சொல்லி நம்ம ரவி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே மனோஜ் இருந்துட்டு ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, யாருமே நமக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரோகிணி இருந்துட்டு அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பொறாமையாக தானே இருக்கும், ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் பெரிய ஆள் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யாருக்குமே அது பிடிக்கவே பிடிக்காது. எல்லாரையும் தடுத்து எல்லா ஒரு பிரச்சனையுமே தடுத்து நம்ம நம்ம தான் முன்னேறணும், நம்ம அவங்க முன்னாடி எல்லாமே வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ரோகிணி, எப்படியாவது நம்ம இந்த வீட்டை வாங்கிடணும், உன் அப்பா கிட்ட திரும்ப கேட்டு கேட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ரோகிணி இருந்துட்டு திரும்பவும் அவரை நம்ம டென்ஷன் பண்ணக்கூடாது, அவர் அவர்கிட்ட இருக்க சொத்து எல்லாமே நமக்கு தானே, கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும், ஆனால் நான் அவர்கிட்ட இப்போதைக்கு கேட்குற இதில் இல்லை, வேறு ஏதாச்சும் நம்மளுக்கு சாய்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் இருந்துட்டு நமக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரே ஆள் சந்தோஷ் சார் தான், அவர்கிட்ட தான் நான் கேட்கலான்னு இருக்கேன், கண்டிப்பாக கேட்டால் அவர் பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மனோஜ் அவர் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுப்பாரு, அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனாவும் முத்துவும் இது ஸ்விம்மிங் பூல்லான பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த தண்ணி சில்லுன்னு இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து மீனா மேலே தெளிக்கிறாங்க. உடனே நம்ம மீனாவும் மாறி மாறி ரெண்டு பேரும் தண்ணியில் விளையாடிட்டு இருக்காங்க. போதும் மீனா குளிருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மீனா, உனக்கு இவ்வளோ பெரிய வீடு வாங்கணும்னு ஆசையா மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அதாவது வீடு பெருசாக இருந்தால் மட்டும் போதாது, அதில் வாழ்கிற ஆட்களுமே கரெக்டாக சரியானவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் எனக்கு இவ்வளோ பெரிய வீடெல்லாம் வாங்கணும்னு ஆசையே கிடையாதுங்க. கிராமத்தில் நம்ம பாட்டி வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி வீடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, நம்ம பிற்காலத்துக்கு அந்த மாதிரி ஒரு வீடு வாங்கி நீ நான் பாட்டி அம்மான்ட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். நம்ம கடைசி காலத்தில் கூட நம்ம பசங்கள்லாம் பெரிய பெரிய வீடு கட்டிட்டு போனாலுமே நம்ம கடைசி காலத்துக்கு கிராமத்தில் ஒரு நல்ல ஒரு வீடை பார்த்து வாங்கிட்டு அங்கே சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ரவியும் ஸ்ருதியுமே அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ருதி வந் ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, உனக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய வீடு வாங்கணும் போ வாங்கணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ரவி, எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே இவ்வளோ பெரிய வீட்டிலலாம் நான் வளர்ந்துருக்கேன், இந்த மாதிரி வீடெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா என் அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறம் அவங்க வீடு எல்லாமே நமக்கு தான் வரும். இருந்தாலும் அந்த வீடெல்லாம் விற்றுட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கிக்குவோம். ஏன்னா அங்கே தான் எல்லாம் ரொம்பவே ஜாலியாக இருக்கும். குட்டி குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். எந்த ஃபெஸ்டிவல் செஞ்சாலுமே எல்லோரும் ஒன்று சேர்ந்து செய்வாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தான் வீடே வாங்கணும், அப்படி வாங்குறதா இருந்தால் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரோகிணி ஒரு கனவு காண்றாங்க. விஜயாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்ச மாதிரியும் நம்ம ரோகிணியை வீட்டுக்கு வெளியே கூட்டிகிட்டு வந்து, இங்கே பாருடி, உன்னை பற்றின உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. உன் மாமா கிட்ட பேசுகிற மாதிரி நீ உன் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட தானே பேசின, எல்லார்கிட்டையும் போய் சொன்னால் பரவாயில்ல, என்கிட்ட கூட நீ உண்மையை சொல்லலை இல்லை, எதுக்காக இந்த உண்மையை மறைச்ச, உன்னை போய் நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, சரியான ஃப்ராடுடி நீ அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இந்த உண்மையெல்லாம் மறைச்ச, சொல்லுடி சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி திக்கி தடுமாறுறாங்க. என்னடி திரும்பவும் என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், ஒழுங்காக வீட்டை விட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணியை துரத்துறாங்க. வீட்டுக்கு வெளியே போ து கூட்டிகிட்டு வந்து த ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட்டுடுறாங்க. நம்ம ரோகிணி வந்து கனவுல ஆன்ட்டி என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எங்கள் மனோஜ் வந்து ரொம்பவே பயப்படுறாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ரோகிணி ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆன்ட்டி என்னை விட்டுருங்க, ஆன்ட்டி ப்ளீஸ் என்னை விட்டுருங்க ஆன்ட்டி விட்டுருங்க ஆன்ட்டின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோ ரோகிணிக்கு கனவு எல்லாமே தெளிஞ்சிருது. உடனே மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோகிணி என்னாச்சு, கெட்ட கனவு ஏதாச்சும் கண்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் மனோஜ், என்ன உனக்கு அடிக்கடிக்கு இப்போ கெட்ட கனவெல்லாம் வருது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மனோஜ், புது வீடு இல்லை, அதனால தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நான் மாட்டிக்குவனோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் உட்காந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோகிணி படுத்து தூங்கு, கெட்ட கனவு தானே அது, அதெல்லாம் மறந்துட்டு நீ படுத்து தூங்கு, கனவுனா அது இதுன்னு வரதா செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு வரத்துக்காக நம்ம முத்து போகிறாங்க. வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா இருக்கேன், போன டைமே இந்த ஊருக்கு வந்தீங்க, திரும்பவும் இங்கே வந்திருக்கீங்க, இனிமேல் இங்கேயே செட்டிலாக இல்லை திரும்பவும் போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போன டைமே நான் வந்தேன், அப்போவே என்னுடைய வேலை முடிய வேண்டியது, ஆனால் நான் எடுத்துகிட்டு வந்த பணம் எல்லாமே செலவாயிடுச்சு, அதனால் வேறு விதமாக செலவாயிடுச்சு, அதனால தான் என்னால் அந்த வேலையை முடிக்க முடியல, அதனால தான் திரும்பவும் வந்திருக்கேன், திரும்ப எப்போ போகிறது அப்படின்னு தெரியல, வேலையெல்லாம் முடிஞ்சால் தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மேடம், எவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு தேர்ட்டி லேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முப்பது லட்சமா? ஒரு ரெண்டு ஃப்ராடுங்க என்னை ஃபோர்ஸ் பண்ணி அதை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோர்ஸ் பண்ணி வாங்கிட்டாங்கன்றதுனால முப்பது லட்சத்தை நீங்கள் விட்டுட்டீங்களா? உங்களே உங்களோட பணம் மேடம், அதை நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக விட்டுட்டீங்களே, நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், நான் எங்ககிட்ட ஒரு நாலஞ்சு பேர் அடியாள் இருக்காங்க, அவங்கள வச்சு அவங்கக்கிட்டேருந்து பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் முத்து, என்னத்துக்கு தேவையில்லாத பிரச்சனை, நான் இப்போ எக்ஸ்ட்ராவே பணம் கொண்டு வந்திருக்கேன், என்னுடைய செலவுக்கு எல்லாமே இதே சரியாக போயிடும், எதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு போகிறாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனதுமே நம்ம ரோகிணியும் மனோஜும் ஒரு சில வேலையை முடிக்கிறதுக்காக அங்கே வந்திருக்காங்க. நம்ம ரோகிணியையும் மனோஜையும் இங்கே ஜீவா பார்த்துட்டு, இந்த எருமைங்க எதுக்காக இங்கே வந்திருக்குதுங்க, எதுங்க மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சினோ அதுங்க முகத்துலேயே முழிய வேண்டியதாக இருக்குது, எதுக்காக இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி சரி, இதுங்களை பார்த்தா நம்மளுக்கு தான் சகுனம் சரியில்லாமல் இருக்கும், இவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்கிட்ட வந்துடுறாங்க. என்ன மேடம் வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை முத்து, என்னவோ சகுனம் சரியில்லை, நீங்கள் கிளம்புங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, யா ஒரு சிலரை பார்க்கக்கூடாதவங்கள பார்த்துட்டேன், அதனால் எனக்கு வேலை ஆன மாதிரியே தான், நம்ம அப்புறம் நாளைக்கு இது வந்து நம்ம வேலையை முடிச்சுப்போம், நடுங்க முத்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே என் இது என் அண்ணன் ஒரு பெரிய புது வீடு வாங்கியிருக்கான், அதை பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, செம்மையாக இருக்குங்க மேடம் வீடு, நீங்கள் வாங்க வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து மனோஜ் வாங்கி இருக்கிற புது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நம்ம அண்ணாமலைன்னு ஸ்ருதி எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்குமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் மலேசியா மேடம் ஜீவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மீனா வந்து உங்களுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீனா, நீங்கள் ஜூஸே எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜீவா ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு, என்ன ஒவ்வொரு நாளைக்கும் புது புதுசாக யாரனா ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்துடுறான், என்ன இவங்களை பார்த்தா கொஞ்சம் பணக்காராக இருக்கிறாங்க போல், நம்மளும் நல்ல விதமாக பேசினா நம்மளும் ஏதோ அவர்கிட்ட இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலாம், அது மூலமாக ஏதாச்சும் நமக்கும் கொஞ்சம் லாபமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட நல்ல விதமாக பேசுகிறாங்க. ஆனால் ஜீவா தான் நம்ம மனோஜை ஏமாற்றினாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம விஜயா வந்து பேயாட்டம் ஆடிடுவாங்க. அதுக்கப்புறம் சரிங்க மேடம் கொஞ்சம் நான் சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் முத்து, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்கள் என்னை ட்ராப் பண்ணிங்கன்னா நான் எனக்கு இன்னொரு வேலை இருக்குது, அதை நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம மனோஜும் ரோகிணியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜீவாவை பார்த்துட்டு ரோகிணி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே மனோஜ் மனோஜ் அங்கே பாரு, இங்கே ஜீவா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி இங்கே இருக்கிறது நமக்கு நல்லது இல்லை, அந்த ஜீவா போயிட்ட அப்புறம் நம்ம இங்கே வருவோம், வா அப்படியே போய் மறைஞ்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா யார் இவங்களை கூட்டின்னு வந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணி இருந்துட்டு கண்டிப்பாக அந்த முத்து தான் கூட்டிகிட்டு வந்திருப்பான், ஏற்கனவே கனடா அது இதுன்னு பேசிகிட்டு இருந்தான், ஒருவேளை இவ்வளோ தான் இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எப்பவுமே இந்த முத்து செய்கிற வேலை எல்லாமே நமக்கு பிரச்சனையை மட்டும்தான் கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இந்த முத்து எல்லாமே உதவாத வேலையை தான் செய்வான் அப்படின்னு சொல்லி முத்துவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துவும் நம்ம ஜீவாவும் கிளம்பி போயிடுறாங்க. அப்பா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜும் ரோகிணியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே விஜயா இருந்துட்டு, டே மனோஜ் கொஞ்சம் முன்னாடி வந்து இருந்திருக்கலாம்ல, கனடாவிலேருந்து யாரோ ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்திருந்தான், ரொம்ப பணக்கார போல தான் இருந்தா, நல்லா தான் இருந்தா பார்க்கறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோஜ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அம்மா நானும் அவ்வளோதாம்மா லவ் பண்ணோம், என்கிட்டேருந்து பணத்தை ஏமாற்றிட்டு போனவளே அவ்வளோதான், அவன் தெரிஞ்சால் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நம்ம மனோஜ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு, என்ன மனோஜ் நீ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை ரோகிணி, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நம்ம சந்தோஷ் சாருக்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி, எங்களுக்கு அவசரமாக எழுபது லட்ச ரூபாய் வேண்டும், கண்டிப்பாக நாங்கள் அதை வட்டியோட திருப்பி கொடுத்துட்றோம் சார், நாங்கள் புது வீடு வாங்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தோஷமான விஷயந்தான்ப்பா, ஆனால் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு, சார் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கொடுக்க முடியும், நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஏதோ உங்கள் தயவில் அந்த வீடை வாங்கிடுவோம், மாதம் மாதம் கரெக்டாக வட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அதுவும் இல்லாமல் நாங்கள் பிஸ்னஸில் இன்னுமே நிறைய சில பொருளை வந்து புதுசாக வந்து அறிமுகப்படுத்தலான்னு இருக்கோம், அது மூலமாக நிறைய ப்ராஃபிட்டெல்லாம் வரும் சார், அதை வச்சு உங்களுக்கு நாங்கள் பணத்தை கொடுத்துட்றோம், ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா நீ ரொம்ப நல்ல பையனாக இருக்க, அதே சமயம் நீ நல்லாவும் படிச்சிருக்க, பிஸ்னஸையும் நல்லாவே ரன் பண்ணுற, கண்டிப்பாக உனக்கு நான் அந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.